நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீது அடுத்தடுத்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய இலங்கை கடற்கொள்ளையர்களை இதுவரை பதினேழு மீனவர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடற்கொள்ளையர்கள் தாக்குதலால் படுகாயமடைந்த மீனவர்கள் கரை திரும்ப முடியாமல் தவிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தப்படுவது வாடிக்கையாகி வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பதற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பது மீனவ கிராமங்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் அவர் உட்பட முரளி, சாமிநாதன், வெற்றிவேல், அன்பரசன் உள்ளிட்ட ஐந்து மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றனர். கோடியக்கரை தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்களை அதிவேக படகில் வேகமாக வந்த ஆறு பேர் கொண்ட இலங்கை கடற்கொள்ளையர்கள் தடுத்து நிறுத்தி கத்திமுனையில் தாக்குதலை நடத்தினர். ஆயுதங்களால் தாக்கி மீனவர்களிடமிருந்த வலை, ஜிபிஎஸ் கருவி, மீன்கள் உள்ளிட்ட தளவாட பொருட்களை கொள்ளையடித்துச் சென்றனர். இதேபோல அடுத்தடுத்து சுற்றி வளைத்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் செருதூர் கிராமத்தைச் சேர்ந்த ஏழு மீனவர்கள், வெள்ளப்பள்ளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து மீனவர்கள் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்தியுள்ளனர். காயமடைந்த பதினேழு மீனவர்கள் நாகை ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் படுகாயமடைந்த மீனவர்கள் கடற்கொள்ளையர்களிடம் உடைமைகளை இழந்து கரை திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்த எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தங்களை அதிவேக படகில் வந்து சுற்றி வளைத்து இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் இரும்பு, கத்தி, ராடு உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்து கொடூரமாக தாக்கியதாகவும் காயமடைந்த மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு தாக்குதல் சம்பவத்தை தடுத்து நிறுத்த தமிழக மீனவர்களும் பாதுகாப்பும் உரிய நிவாரணமும் வழங்க வேண்டும் என படுகாயமடைந்த மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகை மாவட்ட மீனவர்கள் மீது அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தி சுமார் பத்து லட்சம் மதிப்பிலான தளவாட பொருட்களை கொள்ளையடித்து தப்பிச் சென்ற இலங்கை கடற்கொள்ளையர்களின் செயல் தமிழக மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் நாகை மாவட்டம் செருதூர் மீனவ மீனவர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இப்போ வந்துக்கிட்டு நேற்றுக்கு கா நேற்று காலையில் பதினோரு மணிக்கு கடலுக்கு போன போட்டில் இலங்கை கடல் கொள்ளையர்கள் சேர்ந்து நம்ம மாவட்டத்தில் உள்ள போட்டுகளை எல்லாருமே அடித்து நிறைய பேர் வந்து இருபது பேர் போல் பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணிருக்காங்க. இதில் வந்து மத்திய மாநில அரசு தலையிட்டு இந்த மாதிரி கடல் கொள்ளையர் தாக்குறதுக்கு எங்களுக்கு இழப்பீடு வேணும். இது மாதிரி இதுக்கு மேலே இந்த மாதிரி சம்பவம் நடக்காத அளவுக்கு மத்திய மாநில அரசு துரித நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் மாவட்ட சார்பாக கேட்டுக்கிறோம். இப்போ இது சம்மந்தமாக நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா தொழில் மறியலில் ஈடுபட்டிருக்கோம். இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணாக்கா நாங்கள் தொடர் வேலை நிறுத்தம் தொடர மாதிரி இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.